இது வந்து மாசமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, மாசமா ஆகணும்னு நினைக்கிறவங்க, மாசமா இருக்கவங்க இந்த பச்சை பயிர் நிறைய சாப்பிடணும்.
ஆ
மாசம் ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்து சாப்பிட்டா இதுல வந்து நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்கு, ஃபோலேட். இந்த குழந்தைக்கெல்லாம் மூளை வளர்ச்சி, இந்த நியூரல் ஷீட் ஃபார்மேஷன், முதுகு தண்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா வலுவா வச்சு கிராமத்துல பயிர் உருண்டைன்னு செய்வாங்கல்ல, நீங்க செய்வீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ
பொங்கலுக்கெல்லாம் எங்க அம்பலூர்ன்றத என்னோட நேட்டிவ் எல்லாருக்கும் தெரியும். எங்க ஊர்ல பயங்கர ஃபேமஸ். இதை வந்து வெல்லம் போட்டு இதை அரைச்சு இதை உருண்டை மாதிரி பண்ணி இதை வந்துட்டு மைதா மாவு இல்லையா, இப்படி பண்ணி நம்ம ஊர்ல சீயா மாதிரி என்ன டேஸ்டா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ம். ஆமாம், சீய மாதிரி போடுறது.
இது பயங்கர சத்து. பொங்கலுக்கு எங்க ஊர்ல வந்து பயிர் உருண்டை செய்வாங்க அம்பலூர்.
தேங்காயோட இது திருவி போட திருவி போடலாம்.
நாங்க இதுல தேங்காய் போட மாட்டோம். ஆனா இதை அவிச்சு இதை வெல்லத்தோட போட்டு பெனஞ்சு உருண்டை பிடிச்சு பாத்தீங்களா, நாங்க வந்து இப்ப நம்ம வந்து குக் வித் அம்மா பண்ணிட்டோம்.
ம். பெனஞ்சு உருண்டையாக உருட்டி. ஆ ஆ.
சரி, அப்புறம்.